ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து லாஸ்ட்டு டியூஸ்டே அன்றைக்கி எடுத்த வீடியோஸ் தான் நான் அன்றைக்கி வந்து ஷேர் பண்ணியிருக்கிறேன். அந்த டே ஃபுல்லாக எனக்கு வந்து எப்படி போச்சு, நான் எங்கெங்கே போயிட்டு வந்தேன், அதுக்கப்புறம் அன்றைக்கி ஈவினிங் என்னுடைய பூஜை வேலைகள்லாம் எப்படி போயிட்டு இருந்தது அப்படிங்கிறத இந்த வீடியோலாம் நம்ம வந்து பார்க்க போகிறோம். முடிஞ்ச அளவுக்கு வந்து வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள். நீங்கள் எப்போ தான் நம்ம சேனலை வந்து ஃபஸ்ட் டைம் வந்து பார்க்குறீங்கன்னா, என்னுடைய வீடியோஸ் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தேன்னா சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானில் ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தானே போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் செவ்வாய்க்கிழமைக்கு காலையில் எப்போதும் போல் வீட்டு வேலைகள் எல்லாமே முடிச்சதுக்கப்புறமா வெற்றியை ஸ்கூலில் விட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து கடைக்கு தான் வந்திருந்தேன். இன்றைக்கி வந்து செவ்வாய்க்கிழமை ஈவினிங் வந்து கோயிலுக்கு வந்து போகிறோம். ஒரு அர்ச்சனை செட் வாங்கலான்னு தான் வந்து கடைக்கு வந்திருந்தேன். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா தேங்காய் வாங்கிட்டு அதுக்கப்புறம் வந்து பூவு, அதுக்கப்புறமா கோலமாவு இல்லாமல் இருந்தது, கோலமாவு வந்து வாங்கிட்டு அப்புறம் வந்து பழம் வாங்குறதுக்காக வந்தேன். பழம் மட்டும் வந்து பார்த்திங்கன்னா இதுமாரி தனியாக வாழைப்பழம் மட்டும் வச்சு விற்பாங்க இல்லைங்களா, அங்கே தான் வந்து வாங்குறது. அங்கே வந்து ரேட் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். 20 ரூபாய்க்கு வாங்கினீங்கன்னா மற்ற கடையில் வாங்கினோம்னா 4 பழம் தான் வந்து கொடுப்பாங்க. இங்கே எக்ஸ்ட்ரா ஒரு 2 பழம் சேர்த்து கொடுப்பாங்க இல்லைங்களா, அதனால தான் வந்து இங்கே வந்து வாங்குறது. பழம் வாங்கிட்டு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நாளைக்கு அப்புறம் கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்கு மேலேயே தான் வந்து ஆயிடுச்சு. அரை கிளாஸுக்கு வந்து இன்றைக்கி தான் வந்து ஃபஸ்ட் டே வந்து வரும். என்னோடய ஃப்ரெண்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ப்ரைடல் ப்ளவுஸ் தான் வந்து போட்டிருந்தாங்க கல்யாண பொண்ணுக்கு. அதுக்கு வந்து பேட்ச் ஒர்க் தான் வந்து பண்ணிகிட்ருக்குறாங்க. பொண்ணு மாப்பிளோட இனிஷியல் போட்டு வந்து பண்ணிகிட்டு இருந்தாங்க. உள்ள வாட்டர் ஃபில்லிங்கில் வந்து போட்டு. நான் இன்னும் வாட்டர் ஃபில்லிங்கில் வந்து கற்றுக்கல. இன்றைக்கி வந்து இந்த ஸ்டிச் தான் வந்து கற்றுக்க போகிறேன். ரொம்ப அழகாக வந்து போட்டிருந்தாங்க. நல்லா உள்ளே வந்து அந்த பேக்ரவுண்ட் அந்த ப்ளவுஸ் கலர் தெரியாத அளவுக்கு நல்லா வாட்டர் ஃபில்லிங் வந்து பண்ணியிருந்தாங்க. இன்றைக்கி வந்து இந்த ஃபில்லிங் உள்ள ஸ்டிச்சு தான் வந்து நான் கற்றுக்க போகிறேன். கிளாஸ்க்கு பார்த்திங்கன்னா இன்னொரு ஃப்ரெண்டும் வருவாங்க. அவங்கள பிக்கப் பண்ணிட்டு தான் வந்து வருவேன். அவங்க வரதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும். நாங்கள் எப்போதுமே அவங்க நாங்கள் 2 பேரும் இங்கே வந்ததுக்கப்புறம் 3 பேரும் எல்லாம் ஒன்றா உட்காந்து தான் வந்து சாப்பிடுவோம். காலைல டிஃபன் எப்போதுமே ஆரி கிளாஸ்க்கு வந்து நாங்கள் ஒன்றா உட்காந்து நல்லா ஜாலியாக சாப்பிட்டுட்டு நல்லா அரட்டை அடித்து பேசிக்கிட்டு அதுக்கப்புறமா தான் கிளாஸையும் வந்து ஸ்டார்ட் பண்ணுவோம். அங்கே வர கொஞ்சம் டைம் ஆகுங்கிறனால சரி வாங்கிட்டு வந்து பூ இங்கேயே கட்டிடலாம்னு சொல்லிட்டு ஃப்ரெண்டுக்கிட்ட பேசிக்கிட்டே பூ கட்டிகிட்டு இருந்தேன். அதுக்கப்புறமா என்னோடய ஃப்ரெண்டு வந்துட்டாங்க. அங்கே வந்ததுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா எல்லாம் ஜாலியாக ஒன்றா உட்காந்து சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா எங்களுடைய கிளாஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டோம். இவங்களும் பார்த்திங்கன்னா ஒரு ஆர்டர் ப்ளவுஸ் வந்து போட்டுட்ருக்காங்க. இது முடிஞ்சதுக்கப்புறமா கிளாஸ் கண்டினியூ பண்ணுவாங்க. நான் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன். என் ஃப்ரெண்டோட பையன் வந்து பார்த்திங்கன்னா வந்தான்னா வந்து ஃபோனை மட்டும் கொடுத்துட்டா சைலண்ட்டாக ஃபோன் பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. அமைதியாக இருப்பான், நல்லா வந்து பேசுவான். ரொம்ப நாளைக்கு அப்புறம் மீட் பண்ணது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஹாப்பியாக இருந்ததுங்க. அந்த ஒரு 4 மணி நேரம் எப்படி போச்சுன்னு வந்து தெரில. அப்புறம் கிளாஸ் முடிஞ்சதுக்கப்புறமா எப்போதுமே இங்கே ஆரி கிளாஸ் வந்தேன்னா வந்து பார்த்திங்கன்னா 2 மணி வரைக்கும் இருப்பேன். வெற்றி வந்து கூப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா தான் வீட்டுக்கு போவேன். வெற்றி கூட்டிகிட்டு வீட்டுக்கு வந்துட்டேன். வந்ததுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா அடுத்தடுத்த வேலைகள் வந்து செய்ய போகிறேன்.
யாருக்கு பர்த்டே? ஐயய்ய,
ஸ்கூல் இருக்குல்ல, எங்க கிளாஸ் இருக்குல்ல,
எப்பா பூவெல்லாம் தள்ளி கீழே விட்டு கீழே தள்ளி விட்டு.
லெஃப்ட் சைடுலயும் ஒரு கிளாஸ் இருக்கு. அங்க சுரேஷ் இல்ல, அங்க அங்க பேர் என்ன சொல்ல, Mother, mother, mother.
இன்றைக்கி வெற்றிக்குட்டிக்கு ஸ்நாக்ஸ் எதுவும் இல்லைங்கிறனால அவனுக்கு அந்த சாக்கோஸ்னால் ரொம்ப பிடிக்கும். அதுதான் வாங்கி கொடுத்துருந்தேன். பாதி தான் கொடுத்தேன், மீதி பாதி வீட்டுக்கு வந்து சாப்பிட்றேன்னு சொல்லிட்டான். இன்றைக்கி சமையல் வந்து பார்த்திங்கன்னா கொண்டக்கடலை போட்டு வந்து காரக்குழம்பு தான் வச்சுருந்தேன். இந்த குழம்பு சாதனாப்புக்கு ரொம்ப பிடிக்கும். இதை வறுத்துட்டு வேக வச்சுட்டு அதுக்கப்புறமா புளிக்குழம்பு வைக்கிறது ரொம்ப நல்லாயிருக்கும். ஈவினிங் வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து கோயிலுக்கு வந்து போகணும். அதுக்கு தான் வந்து அர்ச்சனை செட் வந்து வாங்கி வந்து வச்சுருக்கிறேன். சாப்பிட்டதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்க தான் வந்தேன். வெற்றிக்குட்டி வந்து பார்த்திங்கன்னா அவன் லேப்டாப் எடுத்து அவன் வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டான். ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஆரி ஒர்க்கில் உட்காந்தது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் பேக் பெயின் இருந்த மாதிரி தான் இருந்தது. அப்பப்போ இடையில கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு தான் வந்து அந்த ஸ்டிச்சிங் வந்து கற்றுக்கிட்டு இருந்தேன். கொஞ்ச நேரம் தான் வந்து ரெஸ்ட் எடுத்தேன். அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா சாதனா வந்து ஸ்கூல்லேருந்து பிக்கப் பண்ணிவிட்டு அப்புறம் டியூஷனில் விட்டுட்டு வந்ததுக்கப்புறம் உடனே என்னோடய வேலையை வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன். பார்த்திங்கன்னா ஃப்ரிட்ஜில் வந்து அதிரசமாக வந்து வச்சுருந்தேன். தீபாவளிக்கு வந்து கிளறி வச்சது தான். அது இடையில ஒரு 2-3 நாள் கரண்ட் வேறு இல்லாமல் இருந்தது. எப்படி இருக்குமான்னு வந்து தெரியல நினச்சிட்டு இருந்தேன். இருந்தாலும் நல்லா தான் இருந்தது. எந்த ஒரு ஸ்மெல்லும் வந்து இல்லை.
இந்த மாவு கிண்டி ஒரு மாதத்துக்கு
மாதத்துக்கு மேலே வந்து ஆயிடுச்சு. நல்லா தான் இருந்தது. இப்போ ஸ்நாக்ஸும் வந்து வீட்டில் எதுவும் இல்லைங்கிறனால சரி அதிரசம் போட்டு வச்சிடலாமேன்ட்டு மாவு ஃப்ரிட்ஜில் இருந்ததுனால வெளியில் எடுத்து வச்சுருக்கேன். அது லைட்டாக கூலிங் போனதுக்கு அப்புறமா வந்து செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ என்ன பண்ண போகிறோன்னு வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து இங்கே கீழே வந்து அண்ணக்கார் வந்து நிற்கிது. அண்ணக்கார் இப்போ நம்ம வீட்டில் தான் வந்து நிப்பாட்டி வச்சுருக்குறாங்க. இந்த மழையில் வந்து பார்த்திங்கன்னா கார் க்ளோஸ்லேயே தான் வந்து இருந்தது. நானும் வந்து ஓப்பன் பண்ணவே இல்லை. அது என்னாச்சுன்னு பார்த்திங்கன்னா 2 நாளைக்கு முன்னாடி வந்து காரை க்ளீன் பண்ணலான்னு ஓப்பன் பண்ணால் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக ஒரு மாதிரியே ஃபங்கஸ் வந்த மாதிரியே வந்து ஆயிடுச்சு. பார்க்கவே ஒரு மாதிரியே இருந்தது. லைட்டாக ஸ்மெல் அடிக்கிற மாதிரி இருந்தது. ஈவினிங் டைமில் தான் நானும் சாதனாப்பும் க்ளீன் பண்ணுறதுக்காக வந்தோம். ரொம்ப கொசு வந்து அதிகமாக இருந்ததுனால ரொம்ப நேரம் உட்காந்து க்ளீன் பண்ண முடியல. சரி பகலில் வந்து நீ ஒரு நாள் செஞ்சுக்கோன்னு சொல்லிவிட்டு அப்புறம் வந்து வந்துட்டாங்க. அது பார்த்திங்கன்னா இன்றைக்கி தான் எனக்கு அது டைம் கிடச்சிது க்ளீன் பண்ணுறதுக்கு. இப்போ கார் தான் வந்து பார்த்திங்கன்னா சும்மா லைட்டாக ஈர துணி வச்சு தொடச்சிட்டு அதுக்கப்புறம் நல்லா வந்து காஞ்ச துணி வச்சு வந்து தொடச்சி விடணும். இப்போ உள்ளே மட்டும் தான் வந்து க்ளீன் பண்ண போகிறோம். வெளியிலலாம் வந்து பார்த்திங்கன்னா சண்டே அன்றைக்கி வாஷ் பண்ணி விட்டுடலான்ட்டு இருக்கிறேன். குட்டிக்கு வந்து கார்னால் ரொம்ப வந்து பிடிக்குங்க. கார் க்ளீன் பண்ண போகிறேன்னு சொன்னதுமே வந்து ரொம்ப குஷி ஆகிட்டான். நான் வந்து ஹெல்ப் பண்ணுறேன்னு சொல்லிட்டு வந்து வந்துட்டான். அன்றைக்கி ஓரளவு க்ளீன் பண்ணதுனால அந்த அளவுக்கு இப்போ தெரியல. இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு தடவை நல்லா க்ளீன் பண்ணிடலாமேன்ட்டு தான் சொல்லிவிட்டு நான் எங்கள் வெற்றி குட்டி வந்தோம். எனக்கு ரொம்ப நாள் ஒரு ஆசை இருக்குதுங்க. சாதனா பக்கம் அந்த ஆசை இருக்குது. நாங்களும் வந்து புதுசாக எங்களுக்குன்னு ஒரு கார் வாங்கி அந்த காரில் ரொம்ப லாங் ட்ரைவ் வந்து போகணும்னு சொல்லிட்டு ரொம்ப நாள் ஆசை எங்களுக்கு இருக்குது. கூடிய சீக்கிரம் அந்த ஆசை நிறைவேறணும்னு சொல்லிட்டு நீங்களும் வந்து பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. கார் வாங்கி நான் நல்லா ஓட்ட கற்றுக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இங்கே சென்னையிலேருந்து எங்கள் ஊர் சொந்த ஊருக்கு நான் கார் ட்ரைவ் பண்ணிட்டு போகணும்னு சொல்லிட்டு எனக்கு அது ஒரு பெரிய ஆசை தாங்க. அது கண்டிப்பாக வந்து நிறைவேறும்னு ஒரு நம்பிக்கை எனக்கு வந்து இருக்குது. உள்ளே ஃபுல்லாகவே வந்து க்ளீன் பண்ணிவிட்டேன். அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா கொஞ்ச நேரம் வந்து டோர் எல்லாமே ஓப்பன் பண்ணி தான் வந்து வச்சுருந்தேன். அதுக்கப்புறமா லைட்டாக பர்ஃப்யூம் அடித்து விட்டுட்டு அதுக்கப்புறமா க்ளோஸ் பண்ணிட்டேன். கீழே இந்த வேலை முடிஞ்சதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா மேலே காலையில் விளக்கி வச்ச பாத்திரம் அப்படி அப்படியே எடுத்து வச்சுருந்தேன் கவுண்டர் டாப்லேயே. இப்போ அதெல்லாம் வந்து எடுத்து வச்சுட்டு கவுண்டர் டாப்லாம் லைட்டாக வந்து க்ளீன் பண்ணி விட்டுட்டு சிங்கில் வந்து பார்த்திங்கன்னா போன 2 பாத்திரம் சேர்ந்துருக்குது. பசங்களோட டிஃபன் பாக்ஸு காஃபி போட்டதுன்னு சொல்லிட்டு இருக்குது. அதை விளக்கி வச்சுட்டு அதுக்கப்புறம் வெளியில் உள்ளெல்லாம் வந்து நல்லா பெருக்கி தள்ளி விட்டுட்டு அப்புறம் வந்து ஃப்ரெஷ் ஆகிட்டு அதுக்கப்புறம் பூஜைக்கான வேலைகள் வந்து பார்க்க போகிறேன்.
இதெல்லாமே சாதனா வந்து டியூஷன்லேருந்து பிக்கப் பண்ணிட்டு வரதுக்குள்ளே இந்த வேலைகள் எல்லாமே வந்து முடிக்கணும். சின்ன சின்ன வேலைகள் இருந்தாலும் கடகடன்னு வந்து செஞ்சு முடிக்கணும்னு வந்து நான் பார்ப்பேன். கொஞ்சம் டைமிங் வச்சு தான் என்னோடய வேலையை வந்து நான் பண்ணுவேன். அப்படி பண்ணும்போது எனக்கு வேலை கொஞ்சம் சீக்கிரம் வந்து ஆகும். எனக்கு வேலை செய்கிற டயர்டே இல்லாமல் இருக்கிறதுக்காக ஏதாவது பிடிச்ச பாடல்கள் ஏதாவது கேட்டுக்கிட்டே வந்து வேலை செய்வேன். இன்றைக்கி அதெல்லாம் வந்து பண்ணலை. எங்கள் வெற்றி குட்டிக்கிட்ட பேசிக்கிட்டு நான் கடகடன்னு எல்லா வேலையும் வந்து முடிச்சிட்டேன். பூஜை ஷெல்ஃபுக்கு முன்னாடி தான் வந்து நம்மளுக்கு வந்து சிங்க் இருக்குங்கிறனால வந்து இப்போ சாமி கும்பிடும்போது சிங்கில் பாத்திரம் இல்லாத அளவுக்கு எப்போதுமே நான் வந்து பார்த்துப்பேன். அதனால் வந்து பாத்திரம் வந்து 1 2 தான் இருக்குது, அதை தேய்ச்சி வைக்கணும். டைம் பார்த்திங்கன்னா ஒரு 5:10க்குள்ளே கடகடன்னு எல்லா வேலையும் வந்து முடிச்சுட்டேன். இன்றைக்கி சாதனா வந்து பார்த்திங்கன்னா லேட்டாக தான் வந்து அழைச்சிட்டு போகிறதுக்கு வர சொல்லியிருக்கிறாங்க. நாளைக்கு மேக்ஸ் எக்ஸாம் இருக்குங்கிறனால 6 மணிக்கு தான் வந்து வர சொல்லியிருக்காங்க. சரி, அவளை கூட்டிகிட்டு வரதுக்குள்ளே நானும் ஃப்ரெஷ் ஆகிட்டு வெளியில் வந்து கோலம் போட்டு விட்டுட்டு இருந்தேன். அடுப்பில் டீ வச்சு விட்டுட்டு தான் இந்த வேலையை வந்து பார்த்துட்டு இருந்தேன். இந்த மேலே வந்து துணி இருக்குது, மடிக்கணும். டீ போட்டு மேலே எடுத்துகிட்டு போய் அங்கேயே குடிச்சிட்டு துணி மடிச்சுட்டு அப்புறம் சாதனா கூட்டிகிட்டு வந்ததுக்கப்புறம் தான் வந்து பூஜை வேலையை வந்து பார்க்கணும்.
சாதனை பிக்கப் பண்ணுறதுக்கு இங்கே டியூஷனுக்கு வந்துட்டேன். சாதனை டியூஷன் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அப்பார்ட்மெண்ட்டில் வந்து இருக்குது. இப்போ இந்த புயல் மழையில் வந்து பார்த்திங்கன்னா இங்கே ஃபுல்லாகவே வந்து தண்ணி தான். இங்கே மேலே வந்து பார்த்திங்கன்னா இப்போ வெற்றிக்குட்டி இறங்கி வந்தாலுங்களா அந்த வீட்டு உள்ளெல்லாம் வந்து இப்போ தண்ணி போயிடுச்சு. ஃபுல்லாகவே வந்து தண்ணி தான் இருந்ததுங்களா. இங்கே நாங்கள் இருக்கிற ஏரியாவில் இருக்கிற எல்லா அப்பார்ட்மெண்ட்லேயும் வந்து பார்த்திங்கன்னா இங்கே கீழே கிரவுண்ட் ஃப்ளோர்லலாம் ஃபுல்லாக வந்து தண்ணியாக தான் வந்து இருந்தது. போட் வச்சு தான் வந்து போயிட்டு இருந்தாங்க. இங்கே அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கிறவங்களாம் வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டுட்டாங்க. பார்த்திங்கன்னா சாதனம் கூட்டிகிட்டு வந்ததுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா நான் எப்போதுமே இந்த செவ்வாய் வெள்ளி விரத நாட்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா சாம்பிராணி வந்து போடுவேன். அதுக்கு தான் அடுப்பில் வந்து பார்த்திங்கன்னா இந்த தேங்காய் சிரட்டை வந்து வச்சுருக்கிறேன். எப்போதுமே வந்து தேங்காய் சிரட்டை மட்டும் வந்து வைக்காமல் கூட வந்து அந்த அடுப்பு கறியும் சேர்த்து தான் வந்து சாம்பிராணி போடுவேன். எப்போதுமே சாம்பிராணி இப்படி தான் வந்து போடுறது. கேஸ்லேயும் வந்து பார்த்திங்கன்னா சின்னதாக அந்த ஒரு ஸ்டாண்ட் வச்சு அதில் ஒரு 2 தேங்காய் சிரட்டை வச்சுருவேன். உடச்செல்லாம் போட மாட்டேன், அப்படியே வச்சுருவேன். அது லைட்டாக பிடிக்க ஆரம்பிச்சதுமே எடுத்து அந்த சாம்பிராணி போடுற கரண்டியில் வச்சுருவேன். வெளியில் கொண்டு போய் வச்சுருவேன். லைட்டாக அமீர மாரி இருந்ததுன்னா மண்ணெண்ணெய் கொஞ்சம் ஊற்றிடுவேன். அது நல்லா வந்து பற்றிக்கும். வெறும் தேங்காய் சிரட்டை மட்டும் வச்சு நம்ம சாம்பிராணி போட்டோம்னா அந்த அளவுக்கு வந்து அந்த புகைச்சல் நிறைய வந்து வராது. டக்குன்னு பொசுங்கின மாதிரி வந்து போய்டும். ரொம்ப நேரத்துக்கு அந்த புகைச்சல் வராது. அதனால தான் கூட அந்த அடுப்பு கறி வந்து சேர்த்துக்கிறது. அது வந்து பார்த்திங்கன்னா அந்த தேங்காய் சிரட்டை லைட்டாக பிடிக்கிறதுக்குள்ளே வந்து இந்த அதிரச மாவு வந்து எடுத்து வச்சுட்டு இருந்தேன் பிசைகிறதுக்காக. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இப்போ பனிக்காலம் வர நல்லா ஸ்டார்ட் ஆகிடுச்சிங்க. நல்லா இப்போவே குளிர ஆரம்பிச்சிருச்சு. ஈவினிங் ஒரு 5, 5:30 ஆச்சுனாலே வந்து நல்லா கொஞ்சம் இருட்ட ஆரம்பிச்சிருது. நல்லா சிலு சிலுன்னு நல்லா காற்று வந்து அடிச்சிட்டு இருக்குதுங்க. கிளைமேட் வந்து இப்போ ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது. எங்கள் வெற்றிக்குட்டி சாம்பிராணி போடும்போது அதில் வந்து இந்த சாம்பிராணி பவுட்ரு, அதுக்கப்புறம் இந்த வெண்கடுக்கெலாம் நான் தான் போடுவேன்னு சொல்லிட்டு கையில் எடுத்து வச்சுட்டே நின்றுட்டு இருந்தான். எப்போதுமே வந்து பார்த்திங்கன்னா வெளியில் விளக்கு ஏற்றிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து பூஜை அறையில் வந்து விளக்கு ஏற்றணும்னு வந்து சொல்லுவாங்க. இந்த தேங்காய் சிரட்டை வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து பிடிக்க ஆரம்பிச்சிச்சு. அது நல்லா வந்து நெருப்பு ஆனதுக்கப்புறமா தான் வந்து பார்த்திங்கன்னா சாம்பிராணி பவுட்ரு போட்டோம்னா நல்லா வந்து புகைச்சல் வரும். நல்ல ஒரு வாசனையாக வந்து இருக்குங்க. எப்போதுமே வந்து வெள்ளி செவ்வாய் அதுக்கப்புறம் விரத நாட்களில் கண்டிப்பாக வந்து முடிஞ்சால் வந்து விடியற்காலம் பிரம்ம நேரத்தில் வந்து போடலாம். அப்படி இல்லைன்னா இதுமாரி ஈவினிங் டைமில் வந்து போடுங்க. ரொம்ப ரொம்ப நல்லது குடும்பத்துக்கு. நல்ல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி வந்து கிடைக்கும். நல்ல ஒரு வீடியோ நல்ல ஒரு மங்களகரமாக வந்து இருக்குங்க. பார்க்கவே உங்களுக்கே வந்து தெரியும். சுவாமி பாட்டு போட்டு விட்டுட்டு அதுக்கப்புறமா தான் வந்து பார்த்திங்கன்னா இந்தமாரி வேலைகள்லாம் வந்து பார்த்துட்டு இருந்தேன். இந்த வெண்கடுகுலாம் போடும்போது வந்து பார்த்திங்கன்னா தீய சக்திகள்லாம் வந்து உள்ளே வராதுன்னு வந்து சொல்லுவாங்க. சாம்பிராணி பவுட்ரு கூடவே வந்து பார்த்திங்கன்னா இந்த தசாங்கம் பவுட்ரு கொண்டு வச்சுருப்பேன். அதையும் வந்து கொஞ்சம் இதில் போடுவேன். நல்ல ஒரு வாசனையாக வந்து இருக்கும். வீடு ஃபுல்லாக நல்லா வந்து எல்லா ஃபேனையும் ஆன் பண்ணி விட்டுட்டு சாம்பிராணி போட்டு விட்டுருவாங்க. நல்லா வீடு ஃபுல்லாக அந்த வாசனையை நிறைஞ்ச மாதிரியே வந்து இருக்கும். நல்லாயிருக்கும். நான் அதெல்லாம் போட்டுட்டு சாமி கும்பிட்டதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா அதிரசம் போடலான்ட்டு வந்தேன். சாதனா குட்டி வந்து பார்த்திங்கன்னா இந்த மேகி 2 மேகி இருக்குது, அதுக்கு தான் ஏதோ மசாலா ரெடி பண்ணிகிட்டு இருந்தா. ஆனால் அந்த மிளகு சீரகம் நிறைய போட்டு வறுத்துட்டு இருந்தா. மேகிலாம் அடிக்கடி செஞ்சு கொடுக்கறது கிடையாது. மாதத்தில் ஒரு தடவை இல்லை 2 தடவை தான் வந்து செய்கிறது. பசங்க அதெல்லாம் வந்து ரொம்ப கொஞ்சம் விரும்பி சாப்பிட்றாங்க. எங்களுக்கு வந்து இன்றைக்கி பசங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா மேகி தான். எங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது வேறு ஏதாவது செய்யணும். இந்த அதிரசமாக வந்து பார்த்திங்கன்னா வெளியில் எடுத்து வச்சதுக்கப்புறமா கொஞ்சம் கூட தண்ணியை வந்து நான் சேர்க்கலைங்க. பிசையும் போது நல்லா சாஃப்டாக இருந்தது. போடுற அளவுக்கு நல்லா கரெக்டாகவே வந்துருந்தது. இந்த வாட்டி அம்மா நல்லா வந்து அதிரசமாக கிண்டி கொடுத்துருந்தாங்க.
அடுத்த நாள் என்னோடய ஃப்ரெண்டுக்கும் கொண்டு போய் கொடுத்தேன். அதிரசம் வந்து ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்குன்னு வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. ஒன்று ஒன்றா போட்டு எடுக்க மாட்டேன், ஒரு 2-3 தான் வந்து போட்டு எடுத்துருவேன், சீக்கிரம் வேலை முடியணுங்கிறதுக்காக. இன்னும் கொஞ்சம் மாவு இருக்குது, அது இன்னும் ஒரு வாரம் இல்லை 10 நாள் கழிச்சு வந்து போட்டுக்கலாம். இன்னும் ஒரு 15 அதிரசமாவது வந்து வரும். அந்த அளவுக்கு மாவு எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுருக்கேன். திருப்பியும் அதிரசம் சுட்டுட்டு இருக்கும்போதே சாதனாப்பா வந்து வந்துட்டாங்க. அவங்க வந்ததுக்கப்புறமா வந்து கோயிலுக்கு வந்து கிளம்பிட்டோம். கோயிலுக்கு போகிறதுனால தான் வந்து சாரீ கட்டியிருந்தேன். இந்த சாரீ வந்து பார்த்திங்கன்னா சாதனா பிறந்தப்ப வீட்டில் எடுத்து கொடுப்பாங்க இல்லைங்களா, அந்த சாரீ அது ரொம்ப நாள் ஆச்சு இந்த சாரீ கட்டியே. நான் சாரீ கட்டியே ரொம்ப நாள் ஆன மாதிரி இருந்தது. அதனால தான் வந்து சரி கோயிலுக்கு போகிறோமேன்னு சொல்லிட்டு சாரீ கட்டியிருந்தேன். கோயிலுக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறமா வழக்கம் போல் பார்த்திங்கன்னா பசங்களுக்கு மேகி செஞ்சு கொடுத்துட்டு நாங்களும் டிஃபன் செஞ்சு சாப்பிட்டுட்டு எல்லா வேலையும் கம்ப்ளீட்டாக முடிச்சிட்டேன். இன்றைக்கி இந்த மாதிரி விளாக் தான் நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். இந்த டே எனக்கு இப்படி தான் போச்சு. கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன்.